சற்றுமுன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையில் 14 மாவட்ட பெண்கள் இனி விண்ணப்பிக்க முடியாது என்று சொல்லப்படுகிறார்கள். அது யாராருக்கு என்று இங்கே பார்ப்போம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இனி யாரெல்லாம் விண்ணப்பிக்க முடியாது என்பதை இங்கே தெரிந்து கொள்ளுங்கள். இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் முக்கிய அப்டேட் வெளியாகியுள்ளது. உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நிறைவடைந்து விட்டதால் இனி 14 மாவட்டத்தினர் விண்ணப்பிக்க முடியாது. தமிழ்நாடு அரசு ஜூலை 15ஆம் தேதி முதல் இந்த ஆண்டு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்க அனுமதி வழங்கியது. மாநிலம் முழுவதும் நடந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் விண்ணப்பிக்கலாம் என அறிவித்தது. அதன்படி ஒவ்வொரு மாவட்டத்திலும் தாலுகா வாரியாக உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் நடத்தப்பட்டன. இப்போது இந்த முகாம் இறுதி கட்டத்தில் உள்ளது. நவம்பர் 14ஆம் தேதியுடன் இந்த முகாம்கள் முழுமையாக நிறைவடைய உள்ள நிலையில் 14 மாவட்டங்களில் இந்த முகாம்கள் ஏற்கனவே நடத்தி முடிக்கப்பட்டுவிட்டன. அதனால் அந்த மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் இனி மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியாது. அரியலூர், தருமபுரி, நாகப்பட்டினம், பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், ராணிப்பேட்டை, சிவகங்கை, நாமக்கல், நீலகிரி, தேனி, தூத்துக்குடி, திருப்பத்தூர், வேலூர் ஆகிய மாவட்டங்களிலும் அனைத்து முகாம்களிலும் நடத்தி முடிக்கப்பட்டுள்ளன. இதனை உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வெப்சைட்டில் தமிழ்நாடு அரசு வெப்சைட் செய்துள்ளது. எஞ்சிய மாவட்டங்களில் இன்னும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் நடத்தப்படும். எனவே உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வெப்சைட்டில் தமிழ்நாடு அரசு அப்டேட் செய்துள்ளது. மேலே சொல்லப்பட்டுள்ள மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்காமல் இருந்தால் அவர்கள் இனி விண்ணப்பிக்க முடியாது. அவர்களுக்கான வாய்ப்பு முடிந்துவிட்டது. மீண்டும் இது போன்ற முகாம்கள் தொடர்பான அறிவிப்புகளை அரசு வெளியிட்டால் மட்டுமே இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியும். அதன்படி பார்த்தால் அடுத்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் போன்ற சிறப்பு முகாம்கள் தொடர்பான அறிவிப்புகள் வெளியாகும் போது மட்டுமே விண்ணப்பிக்க முடியும் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் இதை இல்லை என்றால் விண்ணப்பிக்காதவர்களுக்கு இப்போதே ஏதேனும் ஒரு கடைசி சிறப்பு வாய்ப்பு அரசு கொடுத்தால் மட்டுமே மகளிர் உரிமை தொகை விண்ணப்பிக்க முடியும் என்று சொல்லப்படுகிறது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பட்டதாரி இளைஞர்களுக்கு அடுத்த செய்தி என்னவென்றால், பட்டதாரி இளைஞர்களுக்கு முக்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தில் முதலமைச்சரின் உழவர் நல சேவை மையங்கள் அமைக்கும் திட்டத்தின் கீழ் உழவர் நல சேவை மையங்கள் அமைக்க வேளாண் பட்டப்படிப்பு மற்றும் பட்டயப் படிப்பு முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். தமிழ்நாடு அரசு 2025 முதல் 2026ஆம் ஆண்டு வேளாண்மை நிதிநிலை அறிக்கையின்படி தமிழ்நாட்டில் ஆண்டுதோறும் 4000 வேளாண் பட்டதாரிகளும் 600க்கும் மேற்பட்ட வேளாண் பட்டயதாரர்களும் வேளாண் கல்வியை நிறைவு செய்கின்றன. இவர்களின் பட்டப்பறிவும் தொழில்நுட்ப திறனும் உழவர்களுக்கு உதவும் வகையில் முதலமைச்சரின் உழவர் நல சேவை மையங்கள் அமைக்கும் திட்டம் 2025 முதல் 2026இன் கீழ் வேளாண் பட்டப்படிப்பு மற்றும் பட்டப்படிப்பு முடித்தவர்களை கொண்டு உழவர் நல சேவை மையங்கள் அமைப்பதன் மூலம் விவசாயிகளுக்கு தேவைப்படும் இடுபொருட்கள், உழவர் நல சேவை இடுபொருட்கள், ஆலோசனைகள் மற்றும் இதர சேவைகள் ஒரு குடையின் கீழ் வழங்கிட அறிவுரைகள் வழங்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் இணைய விரும்பும் பயனாளிகள் தங்கள் பகுதி விவசாயிகளின் தேவைக்கேற்ப உழவர் நல சேவைகளை வழங்கலாம். 10 லட்சம் ரூபாய் முதல் 20 லட்சம் ரூபாய் மதிப்பிலான இந்த சேவை மையங்கள் அமைத்திட 30% மானியமாக 3 லட்சம் ரூபாய் முதல் 6 லட்சம் ரூபாய் வரை வழங்கப்படும். இத்திட்டத்தில் இணையும் பயனாளிகள் வேளாண்மை, தோட்டக்கலை, வேளாண்மை பொறியியல், அதாவது வேளாண் விற்பனை குறித்த தொழில்நுட்ப ஆலோசனைகள் வழங்குவதோடு வேளாண் இடுபொருட்கள் விற்பனை, வேளாண்மை சார்ந்த சேவை மையங்கள், பண்ணை இயந்திர வாடகை மையம் மற்றும் விளைபொருட்கள் மதிப்பு கூட்டுதல் போன்ற சேவை வழங்கும் விகிதத்தில் அமைந்திட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அந்த வகையில் திருநெல்வேலி மாவட்டத்தில் ரூபாய் 10 லட்சம் வரையிலான உழவர் நல சேவை மையங்கள் 2 எண்கள் அமைத்திடவும், ரூபாய் 20 லட்சம் வரையிலான உழவர் நல சேவை மையங்கள் எண் 1 அமைத்திடவும் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு ரூபாய் 12 லட்சம் நிதி ஒதுக்கீடு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தில் பயன் பெறுவதற்கான வயது வரம்பு பொறுத்தவரை 20 முதல் 45 மற்றும் ஒரு குடும்பத்தில் ஒரு நபர் மட்டுமே நிதி உதவியானது பெற தகுதியுடையவர். தமிழ்நாடு அரசு அறிமுகப்படுத்தியுள்ள இந்த திட்டத்தின் பயன்பெற விரும்பும் PE உதவி செயற்பொறியாளர், பயனாளிகள் மற்றும் NGO A colony, Tirunelveli, தொலைபேசி எண் 7448348364 மற்றும் இதற்கு உதவி செயற் பொறியாளர், மிளகு பிள்ளையார் கோவில் தெரு, பேருந்து நிலையம் அருகில், சேரன் மகாதேவி, தொலைபேசி எண் 8825980642 அலுவலகத்தை தொடர்பு கொள்ள கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அந்த வகையில் மேலும் கூடுதல் விவரங்களுக்கு 718/3B, Thirunagar, Rettiyarpatti road, Tirunelveli, தொலைபேசி எண் 9442387180 அலுவலகத்தை தொடர்பு கொண்டு பயன்பெறுமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், தொடர் விடுமுறை ரயில் டிக்கெட் முன்பதிவு தொடங்கியுள்ளது. அரையாண்டு விடுமுறை, கிறிஸ்துமஸ் விடுமுறை ரயில் டிக்கெட் முன்பதிவு தொடங்கப்பட்டுள்ளது. டிசம்பர் 24ஆம் தேதி பயணம் செய்வதற்கு முன்பதிவு செய்யலாம். தமிழகத்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு முன்பு அரையாண்டு தேர்வு விடுமுறை விடப்படும். அரையாண்டு விடுமுறையொட்டி சொந்த ஊர்களுக்கு செல்பவர்கள் வசதிக்காக டிசம்பர் 22ஆம் தேதிக்கான ரயில் டிக்கெட் முன்பதிவு அண்மையில் தொடங்கியது. அந்த வகையில் முன்பதிவு தொடங்கிய சிறிது நேரத்தில் தென் மாவட்டங்களுக்கு செல்லும் கன்னியாகுமரி, அனந்தபுரி போன்ற ரயில்களில் டிக்கெட்கள் விற்று தீர்ந்தன. பொதிகை, முத்துநகர், கொல்லம், குருவாயூர், செந்தூர் போன்ற தென் மாவட்ட ரயில்களில் டிக்கெட் முன்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. டிசம்பர் 23ஆம் தேதி சொந்த ஊர் செல்பவர்கள் முன்பதிவு செய்தனர். அதேபோல டிசம்பர் 24ஆம் தேதி சொந்த ஊர் செல்பவர்கள் முன்பதிவு செய்துள்ளனர். டிசம்பர் 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் பண்டிகை அன்று சொந்த ஊர் செல்பவர்கள் 26ஆம் தேதி முன்பதிவு செய்யலாம் என்று சொல்லப்படுகிறது. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.